பிரான்சில் வீசா இன்றி தங்கியிருப்போர் கைது செய்யும் நடவடிக்கையை அதிகாரிகள் தீவிரமாக முன்னெடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் பாரிஸின் புறநகர் பகுதியான வால்துவாஸில் சுகாதார விதிமீறல் மற்றும் சட்டவிரோத தொழிலாளர்களுக்கு வேலை வழங்கியமை ஆகிய குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஆசிய நாட்டவருக்கு சொந்தமான உணவகம் ஒன்று மூடப்பட்டுள்ளது. வால்துவாஸ் மாவட்டத்தில் உள்ள உணவகங்களில் அதிகளவில் சட்டவிரோதமாக நுழைந்த வெளிநாட்டவர்கள் ஆவணங்களின்றி பணியாற்றுவதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதற்கமைய உணவகங்கள் தொடர்ச்சியாக சோதனையிடப்பட்டு வருகின்றன. அதற்கமைய அடுத்தடுத்து உணவகங்கள் சுற்றி வளைக்கப்பட்டு வருவதாக அதிகாரிகள் கூறினர். கடந்த திங்கட்கிழமை காலை வால்துவாஸ் மாவட்ட நிர்வாக அதிகாரத்தின் கீழ் குற்றங்கள் மற்றும் சுகாதார சோதனைகளை மேற்கொள்வதற்கான மக்கள் தொகை பாதுகாப்புத்துறை இயக்குநரகத்தின் முகவர்களும் தேசிய போலீஸ் அதிகாரிகளும் உணவுக் கடைகளில் சோதனை நடத்தினர். தினசரி பாதுகாப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக திடீர் சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்த சோதனைகளில் 2 சட்டவிரோத வெளிநாட்டினரை பணியமர்த்தியதன் மூலம் சட்டவிரோத வேலைக்காக உணவகம் ஒன்று நிர்வாக ரீதியாக மூட வழிவகுத்தன. நிர்வாக அதிகாரியால் நிர்ணயிக்கப்பட்ட காலக்கெடுவிற்குள் சரியான நடவடிக்கைகளை எடுக்க 2 முறையான அறிவிப்புகள் வெளியிட்ட போதிலும் அதனை பின்பற்ற தவறிய உணவகம் ஒன்று மூடப்பட்டது. அங்கு நுகர்வுக்கு தகுதியற்ற 100 கிலோ உணவுப் பொருட்கள் அளிக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.